ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா யாருமே போக முடியாத இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். என்னடா இது எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, 18 சித்தர்களில் ஒருவரான கொங்கண சித்தர் தவம் புரிஞ்ச இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் ஊதியூர் என்னும் மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் தாங்க கொங்கண சித்தர் தவம் புரிஞ்ச பீடம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இதனுடைய உண்மையான விஷயங்கள் உங்களுக்கு புரியும்.
எழில் கொஞ்சும் கேரளத்தின் கொங்கன் பிரதேசத்தில் புலியூர் குடியில் என்னும் ஊரில் தாங்க கொங்கண சித்தர் வந்து பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் 12 சித்தர்களில் ஒரு முக்கிய சித்தராக வந்து கருதப்படுறாரு. இந்த கொங்கண சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்தின் தந்தையான போகருடைய மகன் தாங்க இந்த கொங்கண சித்தர். அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கண சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர முருகன் மற்றும் அம்பிகை பக்தராக வந்து இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முருகனை வழிபடும் முறையையும் மந்திரங்களையும் போகர் வந்து கொங்கனுக்கு வந்து உபதேசித்திருக்காரு. கொங்கண சித்தர் எங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்கன்னா கடைசியாக திருப்பதி மலையில் சித்திரை மாதம் உத்திரட்டாதம் நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் மாவட்டம் ஊதியூர் மலையில் கொங்கண சித்தர் தவபீடம் வந்து இருக்குது. இதுதாங்க இந்த தமிழ்நாட்டின் ஒரு புகழ்பெற்ற முக்கிய புண்ணியத்தலங்களை ஒன்றாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் கொங்கண சித்தர் தமிழ்நாட்டில் உள்ள பல தலங்களில் வந்து தவம் செஞ்சிருக்காரு. இறுதியில் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா ஜீவ சமாதி வந்து அடைஞ்சிருக்காரு. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் தான். நீங்கள் வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட்டு தான். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 1 hour நீங்கள் வந்து ட்ரெக்கிங் போனால் மட்டும்தான் மேலே வந்து கொங்கண சித்தர் தவம் புரிஞ்ச அந்த பீடத்துக்கு வந்து போக முடியும். நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க போகணும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து கரடுமுரடான பாதைகள் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக காணப்படும். இந்த கொங்கண சித்தருக்கு பல பெயர்கள் உண்டுங்க. அதில் உதாரணமாக கொங்கணர், கொங்கண சித்தர், கொங்கண நாயனார், கொங்கணநாதர் என பல பெயர்கள் வந்து இருக்குது. இந்த கொங்கண சித்தர் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் ஒரு இளவரசர், அதாவது கொங்கு நாட்டின் மகாராஜன் என்னும் மன்னன் என ஒரே மகனாக தாங்க இருந்திருக்காரு. தனது 16வது வயதிலே காடுகளை வந்து வலம் வர வேண்டும் என்ற ஆசையை வந்து தனது தந்தையிடம் வந்து சொல்கிறாரு. அந்த பயணத்திற்கு பேர் தாங்க பூவலம் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலை சார்ந்த காடுகளை சுற்றி வந்த இளவரசர் தனது கண்களில் படும் பறவை, விலங்கு, செடி, கொடிகள் அனைத்தையும் தனது வாளினால் வெட்டி வீசி எறிந்து கொண்டே வந்தது சேர்ந்ததாங்க இந்த ஊதியூர் மலை. அது மட்டும் இல்லாமல் கொங்கனை பற்றி ஒரு சிறிய வந்து ஒரு கதை வந்திருக்கு. அதாவது கொங்கணர் ஒரு மரத்தின் கீழே வந்து யோகம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி யோகம் பண்ணியிருக்கும் பொழுது அப்பொழுது மரத்தின் மேல் இருந்த கொக்கு அவர் மீது எச்சமிட்டது. உடனே என்ன பண்ணுறாருன்னா கொங்கணர் வந்து கண் விழித்து அந்த கொக்கை வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த கொக்கை எரிந்து வந்து சாம்பலாக போயிடுச்சு. அதன் பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, ஊருக்குள் வந்து ஒரு மணவாயில் நின்று பிச்சை கேட்குறாரு. பிச்சை கேட்ட உடனே அந்த இல்லத்தரசி என்ன பண்ணுறாங்கன்னா கணவருக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்த நேரத்தில் அதனால் இவருக்கு வந்து பிச்சை கொண்டு வர சேர்த்து நேரம் ஆயிடுச்சு.
நேரம் கடந்து பிச்சை கொண்டு வந்த கொங்கணர் வந்து கோபத்தோட வந்து விழிச்சு பார்க்குறாரு. உடனே அவங்க அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா, கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்று கேட்குறாரு. கேட்ட உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கற்பின் திறத்தால் வந்த அந்த ஞானத்தை அறிந்த கொங்கணர் நாணமுற்று தன்னுடைய சினத்தை வெல்ல வேண்டிய உண்மையை அறிந்து மிகவும் தீவிரமாக தவப்பணியில் வந்து கவனம் செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கொங்கணரின் நூல்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதில் முக்கியமாக தனிக்குணம் 200, வாதசூத்திரம் 200, வாதகாவியம் 3000, வைத்தியம் 200. நீங்கள் மறக்காமல் இந்த கொங்கண சித்தர் தவம் புரிஞ்ச இடத்துக்கு வந்து கொங்கண சித்தரை வந்து வழிபடுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சித்தன் போக்கு சிவன் போக்கு. அது மட்டும் இல்லாமல் சித்தரை பார்த்தா சிவனை பார்க்கறதுக்கு சமமாகவே கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கண சித்தர் இந்த குகையில் 300 ஆண்டுகள் வந்து தவம் பிடிச்சிருக்காருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இதுதான் கொங்கண சித்தர் தவம் புரிஞ்ச இடம். அதாவது இந்த குகையில் 300 ஆண்டுகள் தவம் புரிஞ்சிருக்காரு. இதுதாங்க கொங்கண சித்தர் தவநில குகை. இதுதான் உள்ள இப்படித்தான் இருக்கும். நீங்கள் மறக்காமல் இந்த கொங்கண சித்தர் தவம் புரிஞ்ச இடத்துக்கு வந்து வழிபட்டு அருள் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.